என் நூற்றி உறுப்பினர் முனைவர் எம் கே ஜி ஜவாஹிர்லா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரவர்கள் பேரைத் தலைவர்களை தமிழ்நாட்டு முதலமைச்சர்களை வழங்கி தங்களது அனுமதியோடு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் நிறைவு செய்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் நாளை பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதவிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் நம் அனைவருடைய வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும் என்று சொல்லி பதில் புதிய நூலக கட்டடம் கட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மாற்று இடத்தில் கட்டடம் கட்டப்படும் என்பதை தங்களின் வாயிலாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களை ராஜகிரியில் உள்ள அந்த நூலகம் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது அங்கு தொள்ளாயிரத்தி நா ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபது மக்கள் அந்த ஊரிலே வசித்து வருகிறார்கள் ஏராளமான பள்ளிக்கூடங்களும் செயல்பட்டு வருகிறது புதிய கட்டடம் புதிய இடத்தில் கட்டித்தரப்படும் என்று அமைச்சரவர்கள் அறிவித்ததுமைக்கு நன்றி தெரிவிக்கின்றேன் அதே நேரத்தில் பாபநாசம் பேரூராட்சியில் அரசினர் ஆண்கள் மேல்நிலை பள்ளி வளாகத்தில் தற்போது நூலகம் இயங்கி வருகிறது நான் முதலமைச்சர் அவர்களுக்கு வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பாபநாசத்தில் அரசு புறம்போக்கு நத்தம் வகைப்பாடுடைய நலத்தினை வழங்க மாவட்ட ஆட்சியருக்கு கோரப்பட்டிருக்கிறது என்று பள்ளிக்கல்வித்துறை அமை கல்வித்துறை செயலாளர் அவர்கள் பதில் அளித்திருக்க பதில் அளித்திருக்கிறார்கள் உடனடியாக இந்த காலி மனையை பெற்று இந்த நிதியாண்டிலேயே அந்த நூலகம் அமைப்பதற்கு மாண்புமிகு அமைச்சரவர்கள் முன்வருவார்களா என்பதையும் அதே அமைச்சரவர்கள் கேள்வி இன்னொரு கேள்வி இருக்கு ஒரே ஒரே ஒரு நிமிடம் கணபதி அகரகாரத்தில் உள்ள அந்த நூலகமும் பழுதடைந்த இடத்துல இருக்கின்றது அந்த நூலகத்தை ஊரக நூலகத்தை தரம் உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தேன் கொரோனா காலத்தில் அந்த பணியாளர்களை நியமிப்பதற்கான தடை உத்தரவு இருப்பதின் காரணமாக இந்த கோரிக்கை ஏற்க முடியாது என்று துறை செயலாளர் பதில் அளித்திருக்கிறார் நல்ல பதில் கிடைக்கும் மறுபரிசீலனை செய்து கணபதி அகரகாரத்திலும் அதேபோல் பாபநாசத்திலும் புதிய இடத்தில் நூலகம் அமைக்க மாண்முக அமைச்சரவர்கள் முன்வருவார்களா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் மாண்புமிகு அமைச்சர் மாண்மிகு பேரவைத் தலைவர்களே ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் முனைவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கான அந்த மாற்று இடம் அது எனக்கு அந்த ப்ராசஸிங்கில் இருக்கிறது அது மிகப்பெரியவாக அது நான் கட்டி முடிக்கப்படும் அது மட்டும் இல்லாமல் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற நூலகங்களுக்கான ஒரு புதிய நூலகம் கட்டித்தர வேண்டும் அதே போன்று பாலடைந்திருக்கின்ற கட்டிடத்துக்கு புதிய நூலகம் கட்டித்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்முடைய பாப்பநாசம் தொகுதியை பொறுத்தும் கிளை நூலகங்கள் என்று ஒரு ஐந்து நூலங்கள் இருக்கின்றது ஆறு நூலங்கள் இருக்கின்றது ஊர்புற நூலகங்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு ஆறு நூலங்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இது இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி இருபத்தி ஒரு நூலகங்கள் கட்டுகின்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஏன்னா இந்த ஆண்டு கூட பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஒம்பது மைய நூலங்கள் ஒரு அறுபத்தெட்டு முழுநேர கிளை நூலங்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு சை புள்ளி சைபர் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கின்ற பணியும் நடந்து கொண்டிருக்கின்றது இதில் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்வியின் மூலமாக கேட்கப்படக்கூடிய அந்த நூலகத்துக்கும் கட்டித்தருவதற்கான அந்த ஏற்பாடை கண்டிப்பாக துறை சார்ந்த அந்த கருத்துரை பெறப்பட்டு அதை கண்டிப்பாக செய்து தரப்படும் என்று தெரிவித்துக் கொண்டுமிகு உறுப்பினர் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே ஒருங்கிணைந்த கல்வி அதாவது சமக்கிர சிக்ஸா திட்டத்தின் கீழே பள்ளி நூலகங்களுக்கு நூல்களை கொள்முதல் செய்வதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கின்றனவா புத்தக கொள்முதல் பட்டியலை முன்கூட்டியே ஆன்லைனில் வெளியிட மாண்பமிகு அமைச்சரவர்கள் முன்வருவார்களா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சரோ மா பேர்த்தளை எஸ்எஸ் மூலமாக புத்தகங்களை கொள்முதல் வந்து நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம் நாங்கள் ஓரளவுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம் இப்போ நம்முடைய அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து இந்த வெளிப்படை தன்மையான அந்த கொள்முதல் இருக்க வேண்டும் என்ற விதத்தில் இன்றைக்கி ஆன்லைன் மூலமாக மதி நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் ஸோ வரும் காலத்தில் நமக்கு உங்களுக்கு எத்தனை புத்தகம் தேவைப்படுகின்றதோ அது சார்ந்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கும் பொழுது அதை கொள்முதல் செய்து அந்த நூலகத்துக்கு நாம் நம்மால் வழங்க முடியும் அதேபோன்று நம்முடைய மாண்புக்கு பன்வொட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே என்னிடம் வைத்திருந்த ஒரு கோரிக்கை என்பது அது புள்ளியூருங்கிற பகுதியில் வந்து ஒரு நூலகம் தேவை அது மாற்று இடத்துல கட்டிட்டாங்க ஆனால் எங்களுடைய இடத்துக்கு அது தேவை அது மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது என்று சொல்லுகள் அதையும் நம்முடைய துறையுடைய அதிகாரிகளுடைய அந்த கருத்துரு பெறப்பட்டு அதற்கான உடைய நடவடிக்கை கண்டுபிடிக்க எடுக்கப்படும் என்பதை தங்கள் மூலமாக அவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்